தேவாரம் பகுதியைச் சேர்ந்த சிவனேசன் என்பவருக்கு மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். சிவனேசன் மளிகை கடையும் அவரது மனைவி நகை அடகு கடையும் நடத்தி வந்துள்ளனர். இருவரும் தங்களுக்கு வரும் வருமானத்தை வங்கிக் கணக்கில் சேமித்து வரும் நிலையில் 3 மாதங்களுக்கு ஒருமுறை வங்கிக்கு சென்று பண பரிவர்த்தனையை சரிபார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு இருவரும் வங்கிக்கு சென்று வங்கிக் கணக்கை சரிபார்த்த போது தங்களது 3 வங்கிக் கணக்கில் இருந்து கிட்டத்தட்ட 24 லட்சம் ரூபாய் பல்வேறு தவணைகளாக சில வங்கிக் கணக்குகளுக்கு சென்றிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். பின்னர் இது குறித்து சிவனேசன் தேனி சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். சைபர் கிரைம் போலீசார் நடத்திய விசாரணையில் பணம் 9 வங்கிக் கணக்குகளுக்கு சென்றதும் அதில் ஒரு நபர் பீகார் மாநிலம் பாட்னா பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன் குமார் என்பதையும் கண்டறிந்தனர். பின்னர் போலீசார் தனிப்படை அமைத்து அர்ஜுன் குமாரை தேடி வந்த நிலையில் அவர் பெங்களூருவில் பதுங்கி இருந்ததை அறிந்து அர்ஜுன் குமாரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பணம் பறிக்கும் கும்பலுக்கு சிம் கார்டு வழங்குவது, வங்கிக் கணக்கு விவரங்களை கொடுப்பது என தான் உதவி மட்டும் செய்வதாகவும் அதற்கு அவர்கள் பணம் கொடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இதேபோல் தனது நண்பர்கள் பலரும் தங்களது வங்கிக் கணக்கு விவரங்களை கொடுத்து பணத்தை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இவர்களுக்கு சிவனேசனின் வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எப்படி சென்றது என விசாரித்த போது சிவனேசனின் 8 வயது மகள் அடிக்கடி போனில் வீடியோ கேம் விளையாடி வந்தபோது இடையிடையே வரும் விளம்பரங்களை கிளிக் செய்தபோது சில செயலிகள் பதிவேற்றம் ஆனது தெரியவந்துள்ளது. சிவனேசன் போனில் சில புதிய செயலிகள் இருப்பது குறித்து தனது 8 வயது மகளிடம் கேட்டபோது அவர் இதை அடிக்கடி செய்து வந்தது தெரியவந்துள்ளது. இந்த செயலி பதிவேற்றமானதும் கொள்ளை கும்பல் போனில் உள்ள வங்கி கணக்கு உட்பட அனைத்து தகவல்களையும் திருடியுள்ளனர். அதன் பின் வங்கி கணக்கில் இருந்த 24 லட்சம் ரூபாயை சுருட்டியதும் தெரியவந்துள்ளது. மேலும் சிவனேசனின் மொபைலுக்கு பணம் பரிமாற்றம் செய்தது குறித்து எந்த ஒரு குறுஞ்செய்தியும் வரவில்லை என கூறப்படுகிறது. அர்ஜுன் குமாரை போலீசார் மாவட்ட சிறையில் அடைத்த நிலையில் முக்கிய குற்றவாளிகளை வலை வீசி தேடி வருகின்றனர். குழந்தைகளிடம் மொபைல் போனை கொடுக்கும் போது இது போன்ற விபரீதங்கள் நிகழ வாய்ப்பு உள்ளது. ஆகவே பெற்றோர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என போலீசார் அறிவுரை வழங்கியுள்ளனர்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.